Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் இந்த ப்ளவுஸ் எல்லாம் தான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சியாக வந்து ஒரு 2 கஸ்டமரோடது ஒரு 3 சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியிருந்தது. சரின்னு சொல்லி அந்த கட்டிங் போட்டதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஸ்டிச் பண்ண கட் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, நான் ஒரு 10:53 காட்டை வந்து நான் எடுத்திருந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து இந்த கஸ்டமருக்கு 1 மணிக்கு வந்து ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இவங்களோடதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு மீதி 2 ப்ளவுஸும் பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸு அது வந்து ஈவினிங் தான் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்து இதுக்கு அளவு போட்டுட்ருக்கிறேன். நான் இன்றைக்கி என்ன உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக டைமிங் வச்சு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 5-6 ப்ளவுஸ் அப்படிங்கிறது தாராளமாக தைக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வருமானமும் சரி ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு குறைவில்லாமல் தைக்கலாம். 500 ரூபாய் அப்படின்னு ஆவரேஜாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து மாதம் வந்து ஒரு 15,000 ரூபாய் நம்மளால் வந்து இன்கம் வந்து வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலைகள் வந்து இப்போ உங்களுக்கு குறைவான வேலை வருது அப்படின்னா நீங்கள் வந்து வேலை வந்து எப்படி அதிகமாக வாங்குறது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு புது புது இது எல்லாமே நீங்கள் வந்து யோசித்து பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறையா வரும். ஏன்னா நமக்கு ஆர்டர் வராமல் நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா? அதுக்காக தான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இருக்கிற ஏரியாவில் ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், எனக்கு இங்கே ஆர்டர்ஸ் வந்து தேடி வராது அப்படிங்கிறனால நான் வந்து நிறைய பேத்துக்கு வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு நாங்கள் door step order and delivery பண்ணுறோம், நீங்கள் எடுத்து வச்சுட்டு கால் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாங்கள் அந்த மாதிரி தான் வந்து ஆர்டர்ஸ் பிடிச்சிட்டு வரோம். ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா கம்மியான பேர் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவே நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து வருஷம் ஆக ஆக நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்து போவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆர்டர்ஸ் வருது. அந்த வர ஆர்டரை நம்ம எப்படி ஒரு ப்ராப்பராக வந்து நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆர்டர் இல்லாதப்ப ஆர்டர் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறதை விட ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமேலு அதை அலட்சியமாக வந்து இருக்க பண்ணுற இதுதான் வந்து நிறைய பேராக இருக்கிறோம். அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. எனக்குமே வந்து ஆரம்பத்தில் அந்த அலட்சியம் வந்து இருந்தது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து என் மேலே இருக்கிற தப்பு எல்லாமே ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆர்டர் இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளோ வந்து வருத்தப்பட்டோம். நம்மளை நம்பி யாராவது வந்து ப்ளவுஸ் கொடுக்க மாட்டாங்களா, நம்ம அது அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி. இதுவே வந்து நமக்கு ஆர்டர் வந்து கிடைக்க ஆரம்பித்ததுக்கப்புறமேலு அவங்கக்கிட்ட வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன், நாளான்னைக்கு தரேன், அப்படி வந்து ஏதாவது ஒரு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
அப்போ அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம தான் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டு இருந்தேன் நான் வந்து அதுக்கப்புறமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்க ஆரம்பித்தேன். மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். சீக்கிரமாக கட கட கடன்னு வந்து வேலை எல்லாமே செஞ்சிடலாம். ஒரு 9 மணி அப்படி அந்த டைமுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூல் போகிற டைம் தான். அதனால் அந்த டைமுக்கு நம்மளோட குக்கிங் ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு, அந்த துணி துவைக்கிற ஒர்க்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம ஒரு 10 மணிக்கு எல்லாமே வந்து 10 to 11க்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து தைக்க மிஷினில் வந்து உக்காந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து டைமிங் வந்து கரெக்டாக கீப்பப் பண்ண முடியும். உங்களுக்குன்னு வந்து உங்களோட ஒரு அடையாளத்துக்காகவும் நீங்கள் ஒரு உங்களோட எந்த ஒரு செலவுக்காக இருந்தாலும் சரி, இந்த பணம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணம் வந்து தேவையில்லாத ஒரு இடமே வந்து கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலையுமே வந்து பணம் நமக்கு தேவைப்படும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட லைஃப்பை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கெல்லாம் தைக்க உட்காந்துட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர வரையும் ஒரு 4 to 5 வரையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நமக்கு வந்து ஒரு டைம் வந்து கிடைக்கும். இடைப்பட்ட ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அதில் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த டைமில் நம்ம வந்து ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ண முடிஞ்சாதான் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் வந்து சுத்தமாக வந்து தைக்க முடியாது. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் எடுத்த ப்ளவுஸை வந்து நான் வந்து 11:33க்கெல்லாமே வந்து முடிச்சிட்டேன். 10:53க்கு நான் வந்து அதை கட்டிங் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 30-40 நிமிஷம் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஆச்சு. 8 நிமிஷம் கட்டிங்க்கும் ஸ்டிச்சிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 32 நிமிஷமும் வந்து ஆச்சு. நெக்ஸ்ட்டு அதை வந்து முடிச்சுட்டு நான் அப்படியே வந்து டெலிவரி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க வந்து ஒரு 1 மணிக்காட்ட கேட்டாங்க. நான் வந்து 12 மணிக்குள்ளாரையே அது கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகலாம், ஒரு மத்தியான டைமில் போனால் அதிகமாக வந்து கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு காளிப்பட்டி வந்து முருகர் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா பௌர்ணமி அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருந்தது. அதனால் நான் ரொம்ப நேரம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த கூட்டம் வந்து இப்போதைக்கு வந்து தீர்ற மாதிரி தெரியல. நம்ம தான் வந்து வாரம் வாரம் வரோம்ல, இனி இந்த வாரம் வந்து கொஞ்சம் வெளியவே நின்று சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டுட்டு அப்புறம் சரின்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கூட்டம் குறையாம இருந்தது அப்படிங்கிறதுனால நாங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சாமி தரிசனம் வந்து அவுட் சைடில் இந்த சைடில் வர சாமி தரிசனம் மட்டும் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் வந்து சாமி கும்பிட முடியல, நேற்று கூட்டமாக இருந்தது அப்படின்னு. நான் வந்து ஒரு மத்தியான டைம் தானே போகிறோம், ஆனால் அவ்வளோ அளவுக்கு கூட்டம் இருக்காது அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறமே தான் வந்து லஞ்சை முடிச்சுட்டு திருப்பியும் வந்து இந்த ப்ளவுஸை வந்து கட்டிங் போட ஆரம்பித்தேன். 3:30 காட்ட வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். திருப்பியும் 4:30 4:15க்காட்ட வந்து இன்னொரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணினேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு கொக்கி இது ரெண்டுமே வந்து கைக்கும் எம்மிங் பண்ண வேண்டியது இருந்தது. அப்புறம் கொக்கி கட்டுற ஒர்க் இருந்தது. அப்புறம் இவங்களோடதே வந்து ஒரு 3 சாரீ இருந்தது. அந்த சாரீக்கும் எல்லாமே வந்து ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து இந்த புடவைக்கு ஓரடித்து நான் வந்து கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டியது இருந்தது. இடையில பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நேற்று தான் நான் வந்து சொன்னேன், எனக்கு எந்த மிஸ்டேக்ஸும் வர்றதில்லை, கஸ்டமர் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்கிறதில்ல ப்ளவுஸில் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி திடீர்னு ஒரு கஸ்டமர் கால் பண்ணி ப்ளவுஸ் எல்லாம் நல்லாதான்ப்பா இருக்குது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு இந்த கை கிட்டையும் முன் பாகத்துலேயும் லைட்டாக சுருக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்படியே திடீர்னு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது மிஸ்டேக் இல்லாமல் இருந்தது, திடீர்னு இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. இதுக்குமே நான் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் பார்த்து பார்த்து தான் ஸ்டிச் பண்ணுறது. சரி கொடுங்க நான் பார்க்குறேன், பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். நமக்கு இந்த மாதிரியும் சில கஸ்டமர்ஸ் எல்லாமே வருவாங்க. நானும் வந்து இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்தாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு தடவைக்கு 2-3 தடவை அவங்களுக்கு என்னால் எவ்வளோ கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொடுத்துட்றது. அதையும் மீறி ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்படின்னா உங்களுக்கு செட் ஆனால் தைச்சிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறது. ஏன்னா அவங்களுக்கும் தேவையில்லாமல் வந்து அந்த துணி காசு போட்டு எடுத்து அதுக்கு லைனிங் போட்டு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து நமக்கு தையக்கூலி கொடுத்து தைக்கிறதும் வந்து வேஸ்ட்டு தானுங்களே. அதுக்காக தான் இப்போ நம்மளாக இருந்தாலும் அப்படி தான், ஒரு தடவை 2 தடவை கொடுத்து பார்க்கலாம். செட் ஆகலை அப்படின்னா அவங்க தைக்கிறது நமக்கு செட் ஆகலை, நம்ம வேறு பக்கம் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளாக இருந்தாலும் அப்படி தான் வந்து யோசிப்போம். அதனால் அதை வந்து நான் பெருசாக வந்து எடுத்துக்கிறதே வந்து கிடையாது. இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 4th blouse வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி மொத்தமாக வந்து ஒரு 5 சாதா ப்ளவுஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணினேன். இது எல்லாமே டெலிவரிக்காக கொக்கி கட்டி வச்சாச்சு, எடுத்து வச்சுருக்கேன். இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நைட்டு டின்னர் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது 5வது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு உங்களால் தாராளமாக ஒரு நாளைக்கு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதுக்கப்புறம் கூட இன்னொரு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஆனால் மழை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டை வேறு நிறுத்தி வச்சுட்டாங்க. கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது அப்படின்னாவே நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். அதே மாதிரி நம்ம வந்து மிஷினில் உட்காந்துருக்கும் போது மிஷினை விட்டு அடிக்கடி எழுந்து எழுந்து நம்ம தைக்கிறோம் அப்படின்னாவே, ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு சொல்லி எழுந்து எழுந்து தைக்கிறோம் அப்படின்னாவே அந்த தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து நமக்கு வந்து போயிடும். முதல்ல எந்தெந்த வேலை எப்படி வந்து நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா ஒரு ஆர்வத்தோடு செய்வோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். எது எது நம்மளை வேலை செய்யாமல் டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் வந்து வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆசையாகவும் ஆர்வமாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தைக்கிற துணிக்கெல்லாம் அப்பப்போ கட் அண்ட் ரைட்டாக கஸ்டமர்கிட்ட காசு வாங்கிக்கோங்க. அந்த காசு சரியாக நமக்கு கைக்கு வரல அப்படின்னாவே வந்து நமக்கு தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டும் வந்து போயிடும். இந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற மாதிரியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளார தைக்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா நைட்டு ஒரு 7-8 மணி வரையும் நீங்கள் வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு ஸ்டிச்சிங்கையும் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு நாளைக்கு 5-6 ப்ளவுசஸ்க்கு மேலேயே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இது வந்து என்னோடய அனுபவபூர்வமான உண்மை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஒரு ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர் தான் வந்து ஆகும். மீதி நேரம்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கண்டினியூவாகவும் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது இல்லைங்களா, அதுக்காக தான். அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் கண்ட ஒரு 15,000 பக்கம் நம்ம வந்து இன்கமும் சம்பாதிக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.